அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 09.06.2024 ஞாயிற்றுக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி குறைவு இந்த நாளில் காட்டுகிறது. எப்படி எப்படியெல்லாமோ எதிர்பார்த்தீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பில் நியாயமும் இருந்தது. ஆயினும் எதிர்பார்த்தது போல் நடக்க வேண்டியது நடக்கவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தெளிவான முயற்சி உண்டு, நிறைவான வெற்றி கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் முயற்சி செய்தாலும் எவ்வளவுதான் போராடினாலும் பாடுபட்டாலும் நினைத்தது போல் நடக்கவில்லையே என்ற ஏக்கம் தோன்றும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலர் நடுவே, சபை நடுவே இன்று நீங்கள் பிரகாசிப்பீர்கள். ஏனென்றால் எல்லோரும் உன்னிப்பாய் கவனிக்கத்தக்க வகையில் உங்கள் பேச்சு இன்று இருக்கிறது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பேசக்கூடாத ஒரு பேச்சை நீங்கள் பேச இருப்பதாக காட்டுகிறது. எனவே பேச்சில் கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். இதுவரை உங்களை சரியாக கணிக்காத உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் இன்று உங்கள் விசேஷ திறமையை பார்ப்பார்கள், அதிசயப்படுவார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் புறக்கணிக்கப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். சகல தகுதிகளும் இருந்தும் இன்று நீங்கள் நிராகரிக்கப்படலாம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம் மற்றும் எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்னும் வரவில்லை. இப்படி இருக்கிறது இந்த நாள். கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான நாள் இந்த நாள். உற்சாகம் கரைபுரண்டு ஓடுகிறது என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த கரைபுரண்டு ஓடும் உற்சாகம் இன்று நீங்கள் அனுபவிக்க இருப்பது. காரணம், ஒரு நல்ல செய்தி, தேனினும் இனிய செய்தி இன்று உங்களை தேடி வருகிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் உண்டு. மேலும் உங்களுக்கு மேலுள்ள ஒரு பெரியவர் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று நஷ்டம் ஏற்படலாம். எதிர்பார்த்தது போல் எதிர்பார்த்தபடி ஒன்றும் நடக்கவில்லை. சற்று கையை கடிக்குமோ என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த நாள் இருக்கின்ற காரணத்தால் கூடுதல் கவனம் தேவை தொழிலில். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி உண்டு. இன்று கையில் எடுத்த ஒரு காரியத்தை, கஷ்டமான அந்த காரியத்தை நிறைவாக செய்து முடிப்பீர்கள். நற்பெயர் கிடைக்கும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையை செய்தாலும் கவனமுடன் செய்யுங்கள். ஒரு முறைக்கு இருமுறை செய்ய வேண்டி வரலாம், அல்லது உங்களை அறியாமலேயே ஒரு பிழை நேர்ந்து விடலாம், அல்லது ஏதேனும் ஒரு வகையில் ஒரு பாதக நிகழ்வு நடக்கலாம். மொத்தத்தில் செய்யும் வேலையில் கூடுதல் கவனம் தேவை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. தேவையானவர் இவர், முக்கியமானவர் இவர், இவர் சொன்ன கருத்து ஏற்புடையது என்று உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் நினைக்கின்ற அளவுக்கு உங்களது செயல்கள் நடைபெறும். நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அவப்பெயர் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நீங்கள் நல்லதே செய்தாலும் இன்று அது நல்லதாக தெரியாது மற்றவர் கண்களுக்கு. இந்த நாள் அப்படி. எனவே எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடந்து கொள்ளுங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் நிறைய வருகின்றன. கலந்து கொள்ளவும் முடியவில்லை, ஒதுக்கவும் முடியவில்லை. இரண்டும் கெட்டானாக இன்று நீங்கள் இருப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிந்து நீங்கள் செய்யும் ஒரு வேலை மகத்தான வெற்றியை கொடுக்கிறது. இந்த வெற்றியை மற்றவர்களும் ஏன் நீங்களுமே எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். அத்தகைய நல் வெற்றி இன்றைய வெற்றி. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நேற்று வரை உறவாக இருந்தது இன்றைய தினம் உறவை விட்டு பிரிவது போல் தோன்றுகிறது. தோற்றம்தான் அப்படி என்று நினைக்காதீர்கள், உண்மையில் அப்படி நடக்க இருக்கிறது. கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் உங்களுக்கும் உங்களால் உறவுகளுக்கும் இன்று பற்பல நன்மைகள் நடக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் தலையிட்டு தேவையில்லாத தொந்தரவுகளை நீங்கள் அனுபவிக்க இருப்பதாக காட்டுகிறது. கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். கஷ்டப்பட்டால் கூட தக்க பலனை நீங்கள் அனுபவித்த காரணத்தால் அந்த கஷ்டங்கள் கூட கஷ்டங்களாக தெரியாமல் போகும் இன்று. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சகல தகுதிகள் இருந்தும் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டீர்கள். ஏதோ ஒரு புது சக்தி இதை தடுக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் உண்டு, பாராட்டு கிடைக்கும். நீங்கள் கௌரவிக்கப்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி ஏற்படும் நாள். நீங்கள் எடுத்த காரியம் நீங்கள் நினைத்தபடி நடந்துவிட்டால் ஏற்படுகின்ற ஒரு திருப்தியை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். நண்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.